All of us have decided that we will focus the coming assembly election for at least hundred and twenty-five assembly segments.
இந்த கிராம கமிட்டிகளின் ஊடாக நாம் நம்முடைய அரசியல் நண்பர்களுக்கும் மற்றும் மற்ற கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புவது என்னால், காங்கிரஸ் மிக மிக வலுவாக தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் சுமார் நூத்தி பதினேழு சட்டமன்ற தொகுதிகளில் நாம் குறிவைத்து வேலை செய்வோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
And I request all our leaders to ca-, charge the cadre so that we can really prepare in minimum of hundred and twenty-five seats where we can show that we have presence and we have leaders to contest in hundred and twenty-five seats.
மேடையிலுடைய நம்முடைய தலைவர்களையும் தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தொண்டர்கள் அனைவரையும் உத்வேகத்துடன் நீங்கள் தயார்படுத்த வேண்டும். சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.